வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அதிமுகவினர்களுக்கும் தமிழக பாஜகவுடைய முக்கியமான சில நிர்வாகிகள் இருக்காங்களே, இவங்களுக்கு இப்போ முழு நேர வேலை என்ன தெரியுமா? திமுகவை எதிர்க்கிறது கிடையாது, அண்ணாமலையை எதிர்க்கிறது. அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு பதிவு போடுறது, இதுதான் இப்போ இவங்களுடைய முழு நேர வேலையாக மாறிடுச்சோ அப்படின்னு டவுட் வருது. ஆன்டி அண்ணாமலை அப்படிங்கிறதான் இவங்களுடைய நோக்கமாயிருச்சோ அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு எதிராக சகட்டு மேனிக்கு ஆளாளுக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அப்படி இப்படின்னு முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஏதாவது அரசு பதவியில் இருக்காரா? கட்சி பதவியில கூட இல்லை. அவரை பிடிச்சிக்கிட்டு அவரு பத்து வருஷமா ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு, ஆடு வளர்க்குறாரு, மாடு வளர்க்குறாரு. அவருடைய ஒய்ஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்பெனியில பெரிய பொறுப்புல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு விவசாய குடும்பம். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சொத்து வாங்கினதை அப்படி ஊழல் பண்ணிட்டாரு, இப்படி ஃபோர்ஜரி பண்ணி சொத்து வாங்கிட்டாரு அப்படின்னா ஆளாள் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எந்த ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லையும் கிடையாது, அவர் எந்த கட்சி போஸ்ட்லையும் இல்லை. ஆனால் இவங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு அண்ணாமலை எதுக்காக ஒரு விளக்கம் கொடுத்தாரு, விளக்க அறிக்கை வெளியிட்டாரு அப்படிங்கிறதான் தொண்டர்களுக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலையே ஃபோக்கஸ் பண்ணி இவங்க பதிவு போட்டுக்கு இருக்காங்க. ஆனால் அந்த பக்கத்தை திமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. அடிச்சுக்கோங்கப்பா, என்னமோ பண்ணிக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ அசால்ட்டா இருக்காங்க. அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது திமுகவை கிட்டிக்கு இப்படி பிடிச்சி வச்சிருந்தாரு, திமுகவை சுத்தி வளைச்சிட்டாரு அண்ணாமலை. ஆனா இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலையை சரௌண்ட் பண்ணிக்கிருக்காங்க, திமுகவை ஃப்ரீயா விட்டுருக்காங்க. இன்னும் எப்படி வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க, திமுகவுக்கு எதிராக எப்படி என்டிஏவுக்கு பொதுமக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு கேள்வி. சாதாரண லாஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல திமுகவுக்கு எதிராக இவங்க நடத்தின ஒரு பெரிய போராட்டம் என்ன? ஒரு போராட்டம் திமுகவுக்கு எதிராக ஒரு தமிழகமே ஸ்தம்பிச்சிருச்சு, தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு இவங்க நடத்தின போராட்டம் ஒண்ணு சொல்லுங்க. இல்ல, அண்ணாமலையை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கறதான் இவங்க ரெண்டு பேருடைய நோக்கமாகவும் இருக்கு. தமிழக பாஜகவுடைய இப்போதைய தலைமை, அதிமுகவுடைய தலைமை, ரெண்டு பேருடைய நோக்கமும் இதுவாக தான் இருக்கு. அப்ப இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா விஜய் வந்து ரெண்டாவது பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்டிஏ மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. சும்மா உன் இஷ்டத்துக்கு சொல்லாத அப்படின்னு நீங்க சில பேர் நினைக்கலாம். இல்லைங்க, உண்மையை தான் சொல்றேன். இப்படியே திமுகவுக்கு எதிராக இவங்க பாலிடிக்ஸ் பண்ணாம என்டிஏ முக்கியமான ஒரு வேராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை எதிர்த்து இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா டெஃபினட்டா என்டிஏ இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பெரிய பலமான அடி வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கு. விஜய் முந்துறாரு, விஜயுடைய ரூட்டு கொஞ்சம் ஃபார்வர்டில் போய்க்கு இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பேக்வேர்டாக வந்துட்டு இருக்காங்க.
டெல்லி மேலிடத்துக்கு இதெல்லாம் தெரியுதா? டெல்லி மேலிடத்துக்கு உளவுத்துறையெல்லாம் வச்சிருக்காங்க, உளவுத்துறை ரிப்போர்ட் போதா அப்படிங்கிறதே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தலைவிதியை மாற்ற இருக்கிற உங்களுடைய வெற்றி பயணம் தொடரட்டும், வாழ்த்துக்கள் அப்படின்னு யார் தெரியுமா? பாரிவேந்தர் பதிவு போட்டிருக்காரு. பாரிவேந்தர் என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறவர். இப்போ அவரும் என்டிஏவுக்கு டாட்டா காட்டக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காரு போல. அதிமுகவை எப்போ தூக்கி என்டிஏல போட்டாங்களோ அப்பவே பார்த்தீங்கன்னா என்டிஏல இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தங்களா இப்போ விலக ஆரம்பிச்சுருக்காங்க. ஓபிஎஸ், டிடிவி, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி எல்லாம் அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ இவங்க வரிசையில் பாரிவேந்தர் விஜய்க்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு விஜய் பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காருல, விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பாரிவேந்தருடைய இந்த பதிவு என்டிஏல இருந்து விலகி அந்த பக்கத்து போக போறாரோ விஜய் பக்கத்து அப்படின்னு சந்தேகத்தை உருவாக்கியிருக்கு. விட்டா பாஜகவுடைய சில முக்கிய தலைவர்கள் இருக்காங்களே, திராவிட பாஜக தலைவர்கள், அவங்க அவங்க அதிமுகவை சேர்ந்தவர்கள்லாம் இதுக்கும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா டிடிவி கூட்டணியை விட்டு விலகுனதுக்கு, ஓபிஎஸ் விலகுனதுக்கு, செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சது, இதுக்கெல்லாம் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பாரிவேந்தர் இப்படி விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து பதிவு போட்டதுக்கும் அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து பாரிவேந்தரை இயக்குகிறார் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்போ கூட்டணி படிப்படியாக உடையிறதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எந்த கட்சி பொறுப்புலையும் இல்லாத அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலையினால தான் கூட்டணி உடையுது அப்படின்னு பழியை தூக்கி அண்ணாமலை மேலே போட்டா அது எப்படி நியாயம் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டனுடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.